வணக்க மக்களே, செஞ்சுரி போட்டு அக்ரஸிவா செலிப்ரேட் பண்ண virat kohli மிரண்டு போயிட்டாரு gautham gambhir. எதனால அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில இந்திய அணியின் நட்சத்திர வீரரான virat kohli தொண்ணூறு பந்துகள்ல சதம் விளாசி சாதனை படைச்சிருக்காரு. சர்வதேச ஒரு நாள் கிரிக்கெட்ல virat kohli அடிக்கும் ஐம்பத்தி மூணாவது சதம் இது. அதே மாதிரி மூணு ஃபார்மட்லயுமே virat kohli அடிச்சிருக்கக்கூடிய எண்பத்தி நாலாவது சதம் இது. இதனால விண்டேஜ் virat kohliயை பார்த்துட்டதா ரசிகர்கள் கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது ஒருநாள் போட்டி ராய்ப்பூர்ல நடந்துட்டு வருது. இந்த போட்டியில rohit sharma பதினாலு ரன்கள்ல ஆட்டமிழந்து வெளியேறிய நிலையில virat kohli களம் புகுந்தாரு. தொடக்கம் முதலே அதிரடியா விளையாடிய virat kohli பவுண்டரிகளாகவும் ரன்களாகவும் எடுத்து வந்துட்டு இருந்தாரு. அவருக்கு ருதுராஜ் கெய்க்வாட் சிறந்த கம்பெனி கொடுத்துட்டு இருந்தாரு. சிறப்பா ஆடிய virat kohli நாற்பத்தி ஏழு பந்துகள்ல அரை சதம் அடிக்க அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நிதானமா ஆடிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் ருதுராஜ் கெய்க்வாட் தொண்ணூறு ரன்கள் எட்டிய போது அழுத்தத்தை தன் பக்கம் எடுத்துக்கொண்ட virat kohli அதிரடியா ரன்கள் சேர்த்தாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ரன்னிங் பிட்வீன் the wicket அற்புதமா இருந்தது. ஒரு கட்டத்துல ரெண்டு பேருமே கிளாசிக் ஒரு நாள் கிரிக்கெட்டை ஆடிட்டு இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து சிறப்பாடிய virat kohli தொண்ணூறு பந்துகள்ல சதம் விளாசி சாதனை படைச்சாரு. இதனையடுத்து அதிரடியா விளையாட முயன்ற virat kohli தொண்ணூத்தி மூணு பந்துகள்ல ரெண்டு சிக்ஸர் ஏழு பவுண்டரி உட்பட நூத்தி ரெண்டு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தாரு. சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட்ல virat kohli அடிக்கும் ஐம்பத்தி மூணாவது சதம் இது. அதே மாதிரி சர்வதேச கிரிக்கெட்ல virat kohliயின் எண்பத்தி நாலாவது சதம் இது அமைஞ்சது. அது மட்டும் இல்லாம virat kohli திரும்பவும் அற்புதமான ஃபார்முக்கு திரும்பியிருக்காரு. இன்னும் சொல்ல போனா கடைசி மூணு ஆட்டங்கள்ல ரெண்டு சதங்கள் ஒரு அரை சதத்தை virat kohli விளாசி இருக்காரு. இதனால virat kohli விண்டேஜ் ஃபார்முக்கு திரும்பிட்டதா ரசிகர்கள் கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி அடுத்தடுத்த போட்டிகள்ல virat kohli இப்படி சதம் அடிக்கிறது பத்தாவது முறை. பத்து முறை தொடர்ந்து ரெண்டு சதங்களை வேறு எந்த வீரரும் அடிச்சதே இல்லை. இதன் மூலமா virat kohli புதிய வரலாறு படைச்சிருக்காரு. இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலகக்கோப்பை தொடர் வரைக்கும் virat kohli விளையாடுவாரு அப்படின்னு ரசிகர்கள் நம்பிக்கை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் செஞ்சுரி அடிச்சுட்டு கௌதம் கம்பீரை பார்த்து அக்ரஸிவா செலிப்ரேட் பண்ணிருப்பாரு virat kohli. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, gautham gambhir தான் சீனியர் வீரர்களான virat kohli மற்றும் rohit sharmaவை ஒதுக்குனது. அப்படி இருக்கும்போது பேக் டு பேக் செஞ்சுரி அடிச்சிருக்காரு virat kohli. யங்ஸ்டர்ஸே தடுமாறிட்டு இருக்கும்போது kohli நல்ல ஃபார்ம்ல இப்போ இருக்காரு. இது சாதாரண விஷயமே கிடையாது. அப்போ அந்த வகையில எங்களால இன்னுமே ஆட முடியும், எங்களை ஒதுக்குனதே நீங்க தான் அப்படின்ற மாதிரி கம்பீருக்கு ரிப்ளை கொடுக்கும் விதமா அக்ரஸிவா செலிப்ரேட் பண்ணிருப்பாரு virat kohli. Virat kohli இந்த மாதிரி பேக் டு பேக் செஞ்சுரி அடிக்கிறது அவருடைய ரசிகர்களை மகிழ்ச்சியின் உச்சத்துல நிக்க வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். டெஸ்ட் மற்றும் டி டுவெண்ட்டி இந்த ரெண்டு ஃபார்மேட்லயுமே virat kohli மற்றும் rohit sharma ரெண்டு பேருமே ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு ரெண்டு பேரும் O D I ஃபார்மேட்ல மட்டும் தான் விளையாடி வந்துகிட்டு இருக்காங்க. O D I போட்டிகளும் அதிக அளவு நடைபெறாததுனால ரசிகர்கள் ரொம்பவே கவலையா இருந்தாங்க. ஆனா இப்போ rohit sharma மற்றும் virat kohli ஃபார்ம்ல இருக்கிறது ரசிகர்களுக்கு உற்சாகத்தை அதிகப்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நன்றி, வணக்கம்.